நமக்கு பிரச்சனைங்கிறது ஃபர்ஸ்ட் இந்த கிச்சனுக்குள்ளதான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நான் சமைக்க ஆரம்பிச்சது காலையில எட்டு மணிக்கு, ஆனா சமைச்சு முடிச்சது பன்னெண்டு மணிக்கு. நேத்து பிரதோஷம், கார்த்திகை ஒண்ணு சோமவாரம் அப்படின்றதுனால சரி நான்வெஜ்லாம் வேணாம், இருக்கிற அரை கிலோ பன்னீரை பிரியாணி போட்டுடலாம் அப்படின்னு அதை செஞ்சுட்டு இருந்தேன். இப்பதான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி கிரீன் பிரியாணி செஞ்சிருப்பேன். ஆனா எங்க வீட்டுல நான் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னா என்னை எல்லாம் கொலை பண்ற மாதிரி பார்ப்பாங்க. அதே பிரியாணின்னு சொன்னா என்னை ஃப்ரீயா விட்டுருவாங்க. அதனால முத நாளே முடிவு பண்ணிட்டேன் பிரியாணி போட்டுடலான்னு. எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு பிரியாணிக்கு எல்லாத்தையும் தாளிச்சு கொட்டிட்டு அரிசி எடுக்கிறதுக்கு போறேன். அரிசி வழியில பிரியாணி அரிசி இல்ல. வீட்டுல எப்பொழுதும் நார்மலா சமைக்கிற அரிசி வந்து கொஞ்சம் அன்பாலிஸ் அரிசி, பெருசு பெருசா இருக்கும். அதே ஒரு மணி நேரம் வேகும். அதை நான் இது வரையும் குக்கர்ல வச்சு ட்ரை பண்ணதே இல்லை. அதை வச்சாலும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அரிசி கடைக்கு ஃபோன் அடிச்சு அவங்க எடுத்துட்டு வராங்கன்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தாளிச்சு விட்டதை அடுப்புல வச்சுட்டு கொதிக்க வச்சு ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியை கழுவி போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம்
ஒரு அடுப்புல டீயும் கம்பெனிக்கு வச்சுட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சமைக்கிறது லேட் ஆயிட்டா சரி போறப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னு டீயை வடிகட்டி ஃபிளாஸ்க்ல ஊத்தி வச்சுட்டேன்.
என்ன?
பதினொன்னு நாற்பதுக்கு தான் அரிசி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கெல்லாம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஊற வைக்காம அரிசியை கழுவி போட்டதுல கொஞ்சம் வெற வெறன்னு இருந்துச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் திருப்பி தம் போட்டு மூடி வச்சுட்டேன் சூட்டோடைய குக்கரை. நல்லா தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு பேக் பண்ணி வச்சுட்டு ஆஹ் பாப்பாவுக்கும் சாப்பாடு எடுத்துக்கிட்டு கையோடய வந்து ஃபிளாஸ்கையும் எடுத்துட்டு கம்பெனிக்கு போயாச்சு. பாய்.